மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம், மிக அற்புதமான யோகங்கள் நிறைந்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் எப்படி அமைய போகிறது, குறிப்பாக இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய கிரகநிலைகளின் அதிரடியான மாறுதல் எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான புதன் ஜென்ம ராசியை விட்டு விலகி தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் நுழைகிறார். சந்திரனை பொறுத்த வரைக்கும் பத்து, பதினொன்று, பனிரெண்டு ஆகிய இடங்களில் வலம் வரப் போகிறார். சந்திரன் உச்சம் பெறும் தருணமாகவும் இந்த வேளை பார்க்கப்படுகிறது. எனவே உறுதியாகவே பல்வேறு வகையில புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாகவே தேடி வருகிறது. ஏனென்றால் இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ஜென்மத்தில் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். துவக்கத்தில் ராசியின் அதிபதியான புதன், அவருடன் இணைந்து சூரியன் மற்றும் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானும் வலம் பெறுகிறார். மூன்று கிரகநிலைகள் ஜென்ம ராசியில் அமர்ந்திருப்பது அதிரடியான மாற்றத்திற்கு வழிவகை செய்யும். சில நேரங்களில் சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட குரு பகவான் தனித்து இருப்பதை காட்டிலும் ராசி பலம் பெற்ற ராசியின் அதிபதியான புதன் மற்றும் சூரியனுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே அதிரடியான மிக சிறப்பான மாற்றத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான புதன் மிக வலுவாக இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் அமருகிறார். எனவே ரெட்டிப்பு நன்மை இந்த தருணத்தில் உறுதியாக உண்டு. சூரியன் விரயத்தில் இருப்பதை காட்டிலும் ஜென்மத்தில் அமர்ந்திருப்பதால் பல்வேறு வகையான வீண் விரய செலவுகள், அலைச்சல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வருவதோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே குரு பகவான் ஜென்மத்தில் சஞ்சரிப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட அவர் தனித்து இருப்பதை காட்டிலும் இந்த கிரகநிலைகளுடன் சூரியனுடன் இணைந்து வலம் வருகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல மாறுதல் முழு சுபகிரகமான குருவின் அமைப்பால் உண்டு. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களில் மிகவும் வலுவாக பதிவதால் பல்வேறு வகையான காரிய தடைகளை விலக்கி நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது.
பாகியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க சனி. அவருடன் இணைந்து ராகுவும் பலம் பெறுகிறார். சனி ராகுவின் கூட்டமைப்பு மிக பெரிய அளவில் நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக தைரியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார் மோட்சக்காரகரான கேது. அவருடன் இணைந்து மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயும் தைரியஸ்தானத்தை வலு சேர்க்கிறாருங்க. தைரியஸ்தானத்தை இரு கிரகநிலைகள் இணைந்து வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் துணிச்சலும் தைரியமும் அதிகரிக்கும். மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை உறுதியாகவே தகர்த்தெறியக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையில சந்திரனும் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரப்போகிறார், லாபத்திலும் வலம் வருகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எந்த ஒரு காரியம் கையில் எடுத்தாலும் உறுதியாகவே வெற்றிகரமாக அமைவதற்கான சூழல் உண்டு. இப்படி நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்க இந்த வேளையில் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் அதீத பலத்துடன் இருப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல வகையில வெற்றிக்கான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருவதோடு சுக்கிரனுடன் சந்திரனும் இணைகிறார். ஏனென்றால் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் லாபஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக அற்புதமாக அமையும். உங்களிடம் இருக்கக்கூடிய திறமைகளை கண்டறிந்து அவற்றை வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான நேரமாகவும் உறுதியாகவே அமையும். பொதுவாகவே உங்களிடம் இருக்கக்கூடிய திறமைகளை விட குறைகள் தான் அதிகமாக வெளிப்படும். இந்த வேளையில் அந்த குறைகள் வெளிப்பட்டாலும் அவற்றை பெரிதாக பொருட்படுத்தாமல் மிக சிறப்பான வளர்ச்சியை அடைவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவருக்கு எழுத படிக்க தெரியாது, பள்ளிக்கூடத்திற்கு சென்றதே இல்லை. எனவே அவர் ஒரு செக்யூரிட்டி பணிக்காக விண்ணப்பிக்கிறார். அந்த செக்யூரிட்டி பணி அவருக்கு கிடைக்கிறது. உடனே அந்த க மிக பெரிய நிறுவனத்தில் செக்யூரிட்டியாக பணிபுரிந்து வருகிறாருங்க. நாட்கள் செல்கின்றன, வருடங்கள் சில கடந்தவுடன் அந்த நிறுவனத்தில் பணியாற்றிய தலைமை செக்யூரிட்டி அங்கிருந்து வேறொரு வேலைக்கு சென்று விடுகிறார். உடனே அவருக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படுகிறது. நிர்வாகத்தினர் இவரை அழைத்து உங்களுக்கு எழுத படிக்க தெரியுமா என்று கேட்க அவர் எனக்கு எழுத படிக்க தெரியாது என்று உண்மையை சொல்லிவிடுகிறாருங்க. உடனடியாக அந்த தலைமை செக்யூரிட்டி பொறுப்பானது அவருக்கு வழங்கப்படுவது மறுக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது அவருக்கு இருந்த வேலையும் பறிபோகி விடுகிறது.
அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பி போகிறாருங்க. அப்போது செய்தித்தாளில் ஒரு விளம்பரம் வந்திருக்கிறது. ஒரு நிறுவனத்தில் உதவியாளர் பணிக்காக பணியிடம் நிரப்பப்படுகிறது என்ற அறிவிப்பு. அதை பார்த்தவுடன் அங்கு விண்ணப்பிக்கிறார். அவருக்கு அந்த வேலை கிடைக்கிறது. உதவியாளராக பணியில் சேரக்கூடிய அந்த நபர் அந்த கம்பெனியில் பொறுமையாக தனக்கு வழங்கப்பட்ட பொறுப்புகளை சரியான முறையில் செய்கிறார். அப்போது அவருக்கு மேலும் ஒரு பணி வழங்கப்படுகிறது. அங்கிருந்து வெகு தொலைவு சென்று கம்பெனிக்கு தேவையான உபரி பாகங்களை வாங்கி வரப்படி அவருக்கு ஒரு வேலையானது வழங்கப்படுகிறது. அதன்படி அங்கிருந்து அவர் வெகு தொலைவு சென்று அந்த உபரி பாகங்களை வாங்கி கொண்டு வந்து கம்பெனியில் ஒப்படைக்கிறார். அப்போதுதான் அவருக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. இந்த சுற்று வட்டாரத்திலே இந்த உபரி பாகங்கள் கிடைக்கவில்லை, உடனே உபரி பாகங்களை விற்பனை செய்யக்கூடிய அளவிற்கு ஏதாவது செய்யலாம் என்று நினைக்கிறார். ஆனால் அந்த அளவிற்கு பொருளாதாரம் அவரிடம் இல்லை. எனவே அந்த வேலையை விட்டுவிட்டு சிறிதாக தள்ளுவண்டி கடை போல் உபரி பாகங்களை விற்க ஆரம்பிக்கிறாருங்க. அப்போது நல்ல லாபம் கிடைக்கிறது. உடனடியாக வாடகை கட்டடத்திற்கு அந்த தொழிலை மாற்றுகிறார். நல்ல லாபம் கிடைக்க மேலும் பணியாளர்களை அமர்த்தி தொழிலை விரிவுபடுத்துகிறாருங்க. மேலும் நிறைந்த லாபம் கிடைக்க சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுகிறார். சில வருடங்களிலேயே அவர் அந்த ஏரியாவுக்கு மிகப்பெரிய அளவில் டீலராக மாறிவிடுகிறாருங்க. இன்னும் வருடங்கள் செல்ல செல்ல அவர் அந்த பொருளை ஏன் நாமளே தயாரிக்க கூடாது என்று அந்த பொருளை தயாரிக்கவும் ஆரம்பித்து விடுகிறார். ஒரு மிகப்பெரிய அளவிலான தொழிற்சாலையையும் நிறுவி விடுகிறாருங்க. இப்படி அவருடைய வளர்ச்சி அதிரடியான மாற்றத்தை உடனடியாக ஏற்படுத்தவில்லை. படிப்படியாக பல வருடங்கள் கழித்து மிக உயர்ந்த நிலையை அடைந்திருக்கிறார். அப்போது அவர் தொழிற்சாலை அமைந்திருக்கக்கூடிய இடத்தில் அருகாமையில் உள்ள ஒரு திருக்கோவில் ஒன்றில் புனரமைப்பு பணியானது நடைபெறுகிறது. அதற்காக இந்த கோவில் நிர்வாகிகள் நன்கொடை வசூலித்து வருகின்றனர். அதற்காக இவரை பார்ப்பதற்காக இவரிடம் வந்துள்ளனர். கோவில் புனரமைக்கும் பணிக்காக நன்கொடை கேட்கிறார்கள். உடனடியாக இவரும் ஒரு பெரிய தொகையை நன்கொடையாக வழங்குகிறாருங்க. நன்கொடையாக வழங்கியவுடன் அதை பார்த்தவுடன் கோவில் நிர்வாகிகளுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அவர் கொடுத்த பணத்திற்கான ரசீதியை எழுதி கோவில் நிர்வாகி அவரிடம் கொடுத்து இதில் கையொப்பம் இடுங்கள் என்று கேட்க அவர் இதில் என்ன எழுதியிருக்கிறது என்று கேட்கிறாருங்க. நீங்கள் கொடுத்த பணத்திற்கான மதிப்பும் நீங்கள் எவ்வளவு கொடுத்தீர்கள், உங்கள் பெயர் என்ன என்பது குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்னுங்கிறத சொல்றார். அப்போது எனக்கு எழுத படிக்க தெரியாது, அதனால் தான் கேட்டேன் என்று சொல்கிறாருங்க. கையொப்பம் இட சொல்லும் போதும் கையொப்பம் இடவும் தெரியாது என்று சொல்லிவிடுகிறார். அப்போது கோவில் நிர்வாகி அவரை பார்த்து, உங்களுக்கு எழுத படிக்க தெரியாத போதே இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறீர்களே, ஒருவேளை எழுத படிக்க தெரிந்திருந்தால் எவ்வளவு உயரத்தை அடைந்திருப்பீர்கள் என்று அவரிடம் கேட்க, அவர் மிகவும் எளிதாக அலட்டி கொள்ளாமல், எனக்கு எழுத படிக்க தெரிந்திருந்தால் நிச்சயமாக அந்த கம்பெனியில் செக்யூரிட்டியாக தான் பணியாற்றிருப்பேன் என்று சொல்கிறாருங்க. இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் பல நேரங்களில் நம்மளிடம் இருக்க குறைகளை மட்டுமே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோமே தவிர நம்மளிடம் அடுத்த என்ன திறமை ஒளிந்திருக்கிறது, அதை கொண்டு எப்படி முன்னேற்றம் பெறுவது என்ற சிந்தனையில் நாம் அதிகமாக கவனம் செலுத்துவதில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் அதுபோன்ற நல்ல வாய்ப்பை, புதிய வாய்ப்பையும் வெற்றி மீது வெற்றி வரும் அற்புதமான யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வேலை உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு மாற்றி கொடுக்க போகிறது. எனவே நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான மாறுதல் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். ஏனென்றால் சூரியன் ஜென்மத்தில் இருக்கிறார், குருவுடன் இணைந்திருக்கிறார். எனவே பல்வேறு வகையான உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உட்பட பல சிரமங்கள் கட்டுக்குள் இருக்கும். இந்த தருணத்தில் சொந்த வீடு, நிலம், வீட்டு மனை, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை வாங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. நீங்கள் நினைத்தபடியே சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குருவின் அமைப்பால் விலகுவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சலுகைகள் நிறைவாகவே உங்களை தேடி வரும். மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு இந்த தருணத்தில் நீங்கள் நினைத்த பல காரியங்களை திறன்பட செய்து முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகம் சார்ந்த சூழல் இனிமையை தரக்கூடிய வகையில் பல மனதிற்கு பிடித்த மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நேரமாகவும் இந்த தருணம் அமைய போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் தொடர்ந்து வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு மேலும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இதுவரை வளர்ச்சியே ஏற்படவில்லை என்று நினைக்கக்கூடியவர்களுக்கும் உறுதியாகவே புதிய தொழில் துவங்குதல் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்கிறது. புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக இந்த வேளையில் கைகூட போகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்ற அனைத்துமே விலகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய வாய்ப்புகளும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உங்களுக்கு மிகவும் அற்புதமாக கிடைக்கிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் சுக்கிரன் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் பல மடங்கு நல்ல மாற்றம் இந்த தருணத்தில் உண்டு. உங்களுடைய சிறு பணிகள், சிறு முயற்சி கூட மக்கள் மத்தியில் மிக பெரிய அளவில் வரவேற்பையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் உயர்வையும் நிறைவாக அள்ளி கொடுப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும். தடை தாமதங்கள் விலகுங்க. இந்த தருணத்தில் உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சாதகமாக அமையும். விவசாயம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அடிப்படையான வசதிகள் எளிதில் பூர்த்தியாகும். நம்பிக்கை தரக்கூடிய வகையில் புதிய விளைநிலம் வாங்குதல் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பெருவாரியான தடைகள் விலகுவதோடு நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே நிறைவாக பல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சிறப்பானதாக மாற்றி அமைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த வேளையில் கிரகநிலைகள் உறுதியாக எடுத்து காட்டுகின்றன. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.